நயன்தாரா விக்னேஷ் சிவன் இவங்களுக்குள்ள இப்போ விவாகரத்து ஏற்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல் இணையத்தில் வெளியிட்டிருக்கு. எல்லாருமே இப்போ இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. விக்னேஷ் சிவன் நயன்தாராவும் நல்லா தான் லைஃப்பை ரன் பண்ணாங்க, நல்லா தான் காதலிச்சாங்க, ரெண்டு பேரும் லிவ் டுகெதர் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எதனால இவங்க இப்போ விவாகரத்து வாங்க போறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாமே யோசிக்கலாம். ஆனால் இது குறித்து இப்போ இணையத்தில் மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இந்த விஷயம் இணையத்தில் மிகப்பெரிய வைரலாகவும் பரவிட்டு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, நயன்தாரா இப்போ கர்ப்பமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் தான் வெளியாயிருக்குப்பா. ஸோ நயன்தாரா இந்த வயசுல எப்படி கர்ப்பமானாங்க, யாரு காரணம் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திருமணமானதுக்கு பிறகு யாருப்பா கர்ப்பமா இருக்க போறாங்க, விக்னேஷ் சிவன் தானே அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் விக்னேஷ் சிவன் காரணமாக இருந்தால் ஏன் சண்டை வரப்போகுது, ஏன் விவாகரத்து வாங்க போறாங்க? பிரச்சனையே இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் இடையே காதல் வந்தது, லிமிட் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தது, இது எல்லாமே தெரியும் தான். திருமணம் கூட நடந்துச்சு. ஆனால் இவங்களை திருமணம் பண்ணி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி விக்னேஷ் சிவன் குடும்பத்தினர்கள் முதல்ல தடுத்திருக்காங்க, எதிர்த்திருக்காங்க. ஆனால் விக்னேஷ் சிவன் பலவிதமான விஷயங்கள்லாம் பேசி சமாளிச்சு தான் அவங்க குடும்பத்தை ஒத்துக்க வச்சிருக்காரு. அதற்கு பிறகு நயன்தாராவால் குழந்தை பெற்றுக்க முடியாது, அது அவங்க உடல்நிலைக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. இப்படி போன இவங்களோட லைஃப்ல இப்போ நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கு. அதற்கு ஒரு பக்கம் விக்னேஷ் சிவன் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நயன்தாரா என்னதான் லேடி சூப்பர் ஸ்டாரா இருக்கலாம், திருமணத்துக்கு பிறகு படம் நடிக்கிறது யாருக்குமே பிடிக்காது. அந்த வகையில ஒரு நடிகைக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு அவங்க அந்த அளவுக்கு கவர்ச்சி காட்ட மாட்டாங்க, அதனால அவங்களோட பட வாய்ப்புகள் குறைஞ்சிடும். ஆனா நயன்தாரா அப்படி கிடையாது, இப்ப கூட கவர்ச்சி காட்ட ரெடியா இருக்காங்க. ஜவான் திரைப்படத்துல ஏதோ லைட்டா இருந்தாங்க, ஆனா ஜவான் 2 திரைப்படத்துல இப்போ படு கவர்ச்சி நடிக்கிறதுக்கு அட்லி ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு. அதற்கு ஒரு 5 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வேணாலும் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷாருக் கான் உங்க கூட தான் நடிச்சு தீர்வுன்னு சொல்றாரு, அதனால நீ கொஞ்சம் உச்சக்கட்ட கவர்ச்சி காட்டுங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதற்கு நயன்தாரா ஓகே பண்ணியிருக்காங்க. இதுதான் விக்னேஷ் சிவனுக்கு நயன்தாராவுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. இது ஒரு பக்கம் போக விக்னேஷ் சிவன் அவர்கள் இதெல்லாம் தேவையில்லை, செட் ஆகாது, ஏற்கனவே நம்ம குடும்பத்தில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க இப்போ போய் இந்த விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா இது தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணும், அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு குழந்தைங்களையும் குடும்பத்தையும் பாருங்க, அதோட இப்போ ஆரம்பிச்சிருக்க நாப்கின் பிஸ்னஸை பாருங்க, இதுதான் நம்ம லைஃபுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ நீ யார் எனக்கு ஆர்டர் போடுறதுக்கு, இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய விருப்பம், என்னுடைய ஆம்பிஷன், நோ நான் நினச்சதை நான் பண்ணியே தீர்வேன் அப்படின்னு நயன்தாரா பேசியிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. அதாவது இது ஒரு நார்மலான பிரச்சனை, திருமணத்துக்கு பிறகு பல முறை இந்த சண்டை போயிருக்காம். ஆனால் இப்போ விக்னேஷ் சிவன் நயன்தாரா எதிர்த்ததுக்கு காரணம் நயன்தாரா போட்ட the last அப்படிங்கிற முடிவு என்ன, எதுக்கான அந்த பதிவு இது? ஸோ நயன்தாராவே விக்னேஷ் சிவன் அப்போ விவாகரத்து பண்ண போறாங்களா அப்படின்னா என்ன காரணம்னா, நயன்தாரா ரீசெண்ட் டைமிங்ல இந்த ஜவான் திரைப்படத்துக்குலாம் அப்புறம் திடீர்னு கர்ப்பமாகி அந்த கர்ப்பத்தை கலைச்சிருக்கதா மிக முக்கியமான தகவல் விக்னேஷ் சிவன் காதுக்கு போயிருக்கு. அதை கேட்டுதான் விக்னேஷ் சிவன் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. விக்னேஷ் சிவன் ஒரு பக்கம் படம் இயக்கிறதுக்காக எந்த நடிகரை கமிட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்காரு, சுத்திட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற நிலைமையில நயன்தாராவை சரியா கவனிக்கிறது இல்லை. அந்த நிலைமையில நயன்தாரா கர்ப்பமா இருக்காங்க, கலைச்சிருக்காங்க அப்படி விஷயம் காதுக்கு போனா மனுஷன் கொந்தளிச்சிருக்காரு. இதனாலதான் இப்போ விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் பயங்கரமான பிரச்சனை. அப்போ நீ என்ன சந்தேகப்படுறியா அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நயன்தாரா இப்போ விக்னேஷ் சிவனை விவாகரத்தே பண்ண முடிவெடுத்திருக்காங்களாம். இந்த விஷயங்களை பத்தி இப்போ மூத்த பத்திரிகையாளரான பைல்வான் ரங்கநாத் அவர்கள் இப்போ வெளிப்படையா பேசியிருக்காரு. இந்த விஷயம் இணையத்துல இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வழி ஏற்படுத்தியிருக்கு.